Hi viewers, welcome to Bel Cooking. நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா தீயில் சுட்ட சௌசௌ குழம்பு. அது எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு சௌசௌவை தீயில சுட்டு எடுக்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை சௌசௌ மேல அப்ளை பண்ணணும். நம்ம கத்திரிக்காவை சுட்டு எடுக்கிறதுக்கு கத்திரிக்காய் மேல எண்ணெய் தேய்ப்போம்ல, அதே போலதான். எண்ணெய் நல்லா தடவுன பிறகு அப்பள குத்தி இல்லைன்னா கத்தி இல்லைன்னா ஸ்போக் எதையாவது வச்சு சௌசௌல குத்திட்டு அடுப்பு தீயில நல்லா சுட்டு எடுக்கணும். நிறைய பேருக்கு சௌசௌடைய பச்சை வாசனை பிடிக்காது. அவங்களுக்கு இதே போல தீயில சுட்டுட்டு குழம்போ தொக்கோ செய்து கொடுத்தா நல்ல ஒரு நான்வெஜ் டேஸ்ட்ல இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்த பிறகு சௌசௌடைய தோலை ரிமூவ் பண்ணிட்டு உள்ள உள்ள விதையை எடுத்துட்டு நல்லா பொடிசா கட் பண்ணி எடுத்துடணும். சௌசௌ குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். வெறும் கடாயில 1/2 ஸ்பூன் மிளகு, சோம்பு, 1/2 ஸ்பூன் ஜீரகம், 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை. அதோட ஃப்ளேவர் வர்றது வரைக்கும் வறுத்துட்டு நல்லா சூடு ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 3 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஒரு தக்காளி, கொஞ்சமா தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துடணும். இப்போ சௌசௌ குழம்பு ரெடி பண்றதுக்கு சட்டி சூடான உடனே எண்ணெய், எண்ணெய் சூடான உடனே கடுகு, கடுகு பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை, ஒரு பல்லாரி கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கின பிறகு அரைச்சி வச்சிருக்கிற அரைப்பை சேர்த்துட்டு அது கூட மசாலா பொடி சேர்க்கணும். 1/2 ஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 ஸ்பூன் இறைச்சி மசாலா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து மசாலா தக்காளியோடைய பச்சை வாசனை போறது வரைக்கும் நல்லா வதக்கி கொடுக்கணும். மசாலா நல்லா சுருள வதங்கின பிறகு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற சௌசௌவை சேர்த்து வதக்கி விடணும். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, தண்ணியும் சேர்த்து காய் வேகிறதுக்கு 10 நிமிஷம் குழம்ப கொதிக்க விட்டுட்டு கடைசியில கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா தீயில் சுட்ட சௌசௌ குழம்பு ரெடி. டைம் கிடைக்கும் போது இந்த வீடியோவை பாருங்க. பார்த்துட்டு இருக்கும்போது லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்டில் then இது உங்கள் Bel Cooking. மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வரட்டா.